ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு ரூபாய் இருந்தால் போதுங்க, வீட்டிலையே நம்ம ஈஸியாக விளக்கமாறு செய்யலாம். இது உங்கள் லிட்டில் இதயம் சேனல். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்ன, அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இருந்த ஒரு தென்னை மரத்தில் ஒரு சோகை காலையில் பார்க்கும்போது கீழே விழுந்து கிடந்துச்சுங்க. அதை என்ன பண்ணிட்டேன்னா எடுத்து அதோட அந்த ரெண்டு பக்கமும் இலை இருக்கு இல்லையா, அதை வந்து நீளமாக இருக்கிற இலைகளை மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வாழை மரத்தில் ஒரு கொடி சுற்றி இருந்துச்சு, இது வந்து கயிறு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் தற்சமயத்துக்கு அப்படின்னு சொல்லி அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். இப்போது உங்களுக்கு நான் எப்படி ஒரு அஞ்சு ரூபாய் பொருளை வச்சு இந்த ஈக்கி மாதிரி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஒரு குச்சி எடுத்து கையில் வச்சுக்கோங்க. சோகை பார்த்தீங்களா எவ்வளோ நீளமான சோகைன்னு. அதில் இந்த ஒரு ஊசி போதுங்க, நல்ல பெரிய நீளமான ஒரே ஒரு ஊசி மட்டும் போதுங்க. இது அஞ்சு ரூபாய் தான் இந்த ஊசி. பார்த்தீங்களா எவ்வளோ நீளம் இருக்குன்னு. இந்த ஊசியை கரெக்டாக அந்த விளக்கமாறு குச்சியோட ஓரத்தில் கொடுத்து ஒரு குத்து குத்தி உள்ளே அழுத்திடுங்க. அழுத்திட்டு ஒரு இழு பிடிச்சி உருவுங்க. இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி குச்சி தனியாக சோகை தனியாக வந்துடும். அவ்வளவே தாங்க, ரொம்ப சிம்பிள். சின்ன பிள்ளைங்ககிட்ட கொடுத்தா கூட இதை ஈஸியாக செஞ்சுருவாங்க. கையில் ஊசி குத்திடணும்னு நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஏன்னா நீங்கள் வந்துட்டு அடியில் தான் பிடிச்சிருக்கீங்க. அடியில் பிடிச்சிட்டு உங்கள் கையை விட்டு ஒரு பாயிண்ட் மேலே தள்ளி தான் ஊசியை குத்த போகிறீங்க. அப்படி குத்தி நீங்கள் மேலே உருவும் போது உங்கள் கைக்கும் ஊசிக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. இப்படி உருவுனீங்கன்னா ஈஸியாக அரை மணி நேரத்தில் நூறு குச்சி உங்களால் தாராளமாக உருவ முடியுங்க. இங்கே பொறுமையாக ரிலாக்ஸாக உருவுனாலே அரை மணி நேரத்தில் நூறு குச்சி உருவிடுவீங்க. நல்லா பார்த்துக்கோங்க, கை கீழே இருக்குது, ஊசி அதை விட்டு ஒரு பாயிண்ட் மேலே தான் குத்துறோம். கிழிக்கிறோம், கிழிச்சிட்டு விளக்குமாறு குச்சியை பிரித்து அடிபாகத்தை பிரித்து எடுக்கிறோம். பார்த்தீங்களா, அங்கங்கே கொஞ்சம் லைட் லைட்டாக பிசிறு இருக்க தாங்க செய்யும். இந்த கடைக்கு ரெடி பண்ணவங்க வந்துட்டு அந்த பிசுரெல்லாம் கத்தி வச்சு நல்லா சீவி எடுப்பாங்க. ஆனால் நமக்கு அதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு பத்து நாள் கூட்டுனாலே அந்த கொஞ்சம் கொஞ்சம் பிசுறு இருக்கிறதெல்லாம் தன்னால் உதிர்ந்து விழுந்துடும். இது வந்து நான் ஒரு எமர்ஜென்சி வாசல் கூட்டுறதுக்காக தான் ரெடி பண்ணேன். கரெக்டாக அரை மணி நேரத்தில் நான் இவ்வளோ குச்சிகளை வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும். இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, ரெடி பண்ண எல்லா குச்சியும் மொத்தமாக பிடிச்சிக்கலாம். ஊசியோட நீளம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஊசி வாங்கிக்கோங்க. சின்ன ஊசியை வச்சு ட்ரை பண்ணாதீங்க, சின்ன ஊசியில் வந்துட்டு கரெக்டாக வராது.
ஏன்னா இது வந்துட்டு கையில் குத்திருச்சு அப்படின்னா அப்புறம் ரொம்ப சங்கடம். சில நேரம் ஊசியே பறந்துடும். சின்ன ஊசியில் பண்ணீங்கன்னு வைங்களேன், நீங்கள் குத்தி இழுக்கும்போது ஊசி எங்கேயாவது பறந்து போயிடும். ஆனால் அந்த பெரிய ஊசிங்கும்போது உங்கள் கையை விட்டு எங்கேயும் போகாது. கயிறு எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையா, அந்த இலையோட கயிறு, அதை வச்சு தான் இப்போது நல்லா இறுக்கி கட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா லெவல் பண்ணி கட் பண்ண போகிறேன். நம்ம முடியை எப்படி லெவல் பண்ணி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி எக்ஸஸ் இருக்கிறத லெவல் பண்ணி கட் பண்ணி விட்றேன். உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அவ்வளோ ஹைட் கட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்துட்டு நல்ல நீளமான மாறு தான் வேணும். அதுக்காக தான் இவ்வளோ நீளத்தில் உள்ள சோகைகளை மட்டும் வெட்டி கொண்டு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கரெக்டாக அரை மணி நேரத்தில் இந்த விளக்குமாறு ரெடி பண்ணியாச்சு. இந்த சோகை நமக்கு இனி வேறு எதுக்கும் உதவாது. அதனால் இதை தூக்கி நம்ம தாராளமாக வெளியில் வீசிடலாம். இது வந்து அடுப்பில் தீ எரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தீ பற்ற வைக்கும்போது இதை நல்லா சுருட்டி மடித்து அடுப்பில் வச்சு தீக்குச்சியை பற்ற வச்சாங்கன்னா அடுத்த நிமிஷம் நல்லா எரியும், மண்ணெண்ணெயே தேவையில்லை. இதை ஊற்றியே அந்த காலத்தில் தீ எரிச்சிருவாங்க, நான் பார்த்துருக்கேன். பட் இப்போ நமக்கு அது வேஸ்ட்டு தான், நம்ம கீழே தூக்கி வீசியாச்சு. ஓகேங்க, விளக்குமாறு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.